உலக இதய தினத்தை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தனியார் மருத்துவமனை சார்பில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட மராத்தான் விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெற்றது. தற்கால உணவு முறைகள், மன அழுத்தம் காரணமாக இளைஞர்களுக்கு இதய நோய் தாக்கம் அதிக அளவு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இதய நோய்கள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும், உலக அளவில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஆண்டுதோறும் உலக இதய தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதய நோய்களை பற்றியும் அதை தடுக்கும் முறைகளை பற்றியும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பட்டசாலியன் அருகே கால்வின் மருத்துவமனையில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட மராத்தான் விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெற்றது. தற்கால உணவு முறைகள், மன அழுத்தம் காரணமாக இளஞ்சிறார்களுக்கு இதய நோய் தாக்கம் அதிக அளவு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் எச்சரித்து தெரிவித்து உள்ளனர். இன்று நடைபெற்ற மராத்தான் ஓட்டம் நாகர்கோவில் பட்டசான் விளை இருந்து புறப்பட்டு பீச் ரோடு, செட்டிக்குளம், வேப்பமூடு, மணிமேடை வழியாக அண்ணா விளையாட்டரங்கில் வந்து நிறைவு பெற்றது.
உலக இருதய தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அந்த மேரத்தான் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது மக்களுக்கு உலக இருதய தினத்தில் இருதயத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக இதை நடத்திக்கிட்டு வருகிறோம். இருதயம் தான் ஒரு நாலு பேர் இறக்குறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் இறக்குறதுக்கு காரணம் வந்து ஹார்ட் அட்டாக் தான். ஸோ ஹார்ட் அட்டாக் எப்படி வருது, அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? ஹார்ட் அட்டாக் என்னென்னா ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி. அது மட்டும் இல்லாமல் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வியாதி. ஸோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சொல்கிறதுக்காக ஒவ்வொரு வருடமும் இந்த மேரத்தான் நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வர்றோம். ஸோ இந்த வருடமும் அதே மாதிரி இன்னைக்கு இந்த மேரத்தான் நடக்க இருக்கிறது. இந்த மேரத்தானில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து எல்லாருமே பங்கேற்று பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இரநூத்தம்பது பேர் இதில் கலந்துக்கிறாங்க. இதை செப்பரேட் கேட்டகரியாக ஒவ்வொரு கேட்டகரியாக வச்சு less than fourteen years, greater than fourteen years, அப்புறம் எல்டர்லி பீப்புள் அப்படின்னு சொல்லி கேட்டகரி வச்சு நாலு கேட்டகரி வச்சு அதுக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் இதை கண்டினியூஸாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதோடைய மெயின் ஏ நோக்கமே ஒரு இருதய ஹார்ட் அட்டாக் எதனால் வருது, ஹார்ட் அட்டாக்கை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
டாக்டர், அட்டாக் எதனால, என்ன காரணத்தினால வருது அந்த இது?
அட்டாக்குங்கிறது நம்ம இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து அறுபது வயசு ஐம்பது வயசில் அட்டாக் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இருபத்தஞ்சி சதவீதமான அட்டாக் வந்து நாற்பது வயசுக்கு கீழே வருது. அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய உணவு பழக்க முறை, அப்புறம் நம்மளுடைய வேலையின் தன்மை, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, இதுதான் மூணு காரணங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாம் சேர்ந்து அட்டாக் வர்றதுக்கு காரணமாக இருக்குது.